Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் ஈவினிங்லேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரிஷப் டேடி வந்து ரொம்ப நாளாக அந்த ஷாப்பிங் வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். ரொம்ப நாளாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து இந்த ட்ரெஸ்ஸு வாங்கி அது வந்து தைக்கவே இல்லை. இன்றைக்கி தான் தைக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி அவரோட யூனிஃபார்ம் வந்து கிழிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து தைக்க போகிறாராம். அதனால் வந்து ஈவினிங் போல் வந்து நாங்கள் கடைக்கு போயிட்டு துணி கடையில் போய் கொடுத்துட்டு வர போகிறோம். ஸோ என்ன ட்ரெஸ்ஸுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி நான் ஷாப்பிங் வ்ளாக் போட்டிருக்கேன், ரொம்ப மாதம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் தைக்க கொடுத்தே தான் ஆகணும். ஏன்னா துணி இல்லை, ட்ரெஸ் இல்லை எனக்கு போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தான் அங்கே போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு போய் துணி கடைக்கு போய் கொடுக்க. ஓகே வாங்க பார்க்கலாம் என்ன ட்ரெஸ்ஸுன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ட்ரெஸ்ஸு. என்ன ட்ரெஸ்னா காக்கி ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் யூனிஃபார்ம், காக்கி ட்ரெஸ். இந்த தடவை வந்து கொஞ்சம் டார்க் கலரில் வாங்கிட்டாரு. ஆல்ரெடி நான் இதோட ஷாப்பிங் வீடியோ போட்டிருக்கேன். பட் இப்போ தான் தைச்சே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கடையில் போய் கொடுக்க போகிறாரு. வளருது வாய். எவ்வளோப்பா ரேட்டு? மறந்து போயிட்டான்னு நினைக்கிறேன். ரேட் எவ்வளோ?
2000.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேண்ட்டு ஒரு செட் ஷர்ட்டு, ரெண்டு ஷர்ட் ஒரு பேண்ட்டா எப்படி?
ரெண்டு பேண்ட் ஒன் ஷர்ட்.
ஆ,
ரெண்டு pant one shirt, one shirt 2-3 மாதம் கழிச்சு.
இப்போதைக்கு ரெண்டு பேண்ட்டு ஒரு ஷர்ட்டு தைக்க போகிறாராம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஒரு மீட்ரு வந்து 200 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி இதில் வாங்கினோம். மறந்து போயிடுச்சு ரேட்டு. நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டி சூப்பர். இவர் தைச்சதுக்கப்புறம் இவர் வந்து ட்ரெஸ்ஸு போட்டு காமிப்பார். இப்போதைக்கு கடை கொடுக்க போகிறோம். எத்தனை நாள் கழித்து கொடுப்பாங்கன்னு தெரில. இப்போதைக்கு இன்றைக்கி போயிட்டு கடை கொடுத்துட்டு வர போகிறோம். ஒரு ட்ரெஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ ரேட்டு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாங்கள் ஷேர் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துணி தைக்க வந்திருக்கோம். பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் இருக்குது. நடந்தே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து எங்கள் வீடு கிட்ட தான். ஸோ 1 மினிட்ல வந்துடலாம். இங்கே ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் வேடிக்கை பார்க்குறான் பாருங்க. அங்கே பார்க்குறான் ரிஷப். ரிஷப் பஸ்ஸெல்லாம் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸு. நேபாளில் நேபாளி, ஹிந்தி கிடையாது. ஒரு ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோண்ணே காசு?
ஒரு சாதா ட்ரெஸ்ஸுன்னு 200 ரூபா.
700 ரூபாவா? ஃப்ரெண்ட்ஸ், அந்த ட்ரெஸ்ஸு அளவெடுக்கிறதுக்கு பழைய ட்ரெஸ் போட்டு வந்து தான் ஆகணுமா, அதனால தான் தெரியுமா அவருக்கு. யூனிஃபார்மும் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் தைச்சாரு. ஸோ நல்லா தைப்பாங்க. ரேட்டும் கொஞ்சம் கம்மி தான் இங்கே வந்து. மற்ற இடத்த பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் கம்மி தான். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு போயிட்டு இவரோட ட்ரெஸ்ஸு வந்து கொடுத்துட்டு வந்துட்டோம். ஒரு ட்ரெஸ்ஸு வந்து 700 ரூபாவாம் தைக்க. ஸோ கொடுத்துட்டு வந்திருக்கோம். எப்போ கொடுப்பாங்கன்னு தெரில. கொடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு அது வந்து தனியாக வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஒரு சில திங்ஸ் வந்து ஷாப்பிங் பண்ணோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது என்னன்னு பார்க்கலாம். எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் க்ராசரி ஐட்டம் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து ஜீரகம், இல்லை இல்லை கடுகு, கடுகு இது ஒரு பேக்கெட். அதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு பேக்கெட்டு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கருப்பு உளுந்து, இது வந்து ரிசப்க்கு வந்து சமைச்சு கொடுக்கறதுக்காக. ஸோ கருப்பு உளுந்து வாங்கியிருந்தேன் ரிசப்காக. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பாதாம் முந்திரி, பாதாம் முந்திரி இது வந்து 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 50 50 கிராம் 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இதுவும் ரிசப்காக தான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பூண்டு, இந்த தடவை வந்து பெரிய பூண்டாக வாங்கிட்டேன், பெரிய பல் பூண்டு. இது வந்து எவ்வளோன்னு தெரில, 100 50ஆன்னு தெரில. இந்த பூண்டு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு பட்டாணி வாங்கி, பச்சை பட்டாணி. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பச்சை பயிறு, இதுவும் ரிசப்காக தான் பச்சை பயிறு. அதுக்கப்புறம் கருப்பு சுண்டல். நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கருப்பு சுண்டல் சொல்லுவீங்களா, சிகப்பு சுண்டல் சொல்லுவீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே க்ராசரி ஐட்டம் தான். வீட்டில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே தீர்ந்து போயிருந்துச்சு, அதனால் வாங்கியிருந்தேன்.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரிசப்காக வந்து சர்லக்ஸ் செய்யறதுக்காக வந்து இந்த நவதானியம் ஸ்ரீகிருஷ்ணா ஆரோக்கியம் தரும் ஊட்டச்சத்து தானியம்னு எழுதியிருக்கு. ஸோ இது வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் ரிசப்க்கு வந்து சர்லக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நிறையா வெரைட்டிஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எனக்கு பேர் தெரிஞ்சதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெரியாதது வந்து நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் எவ்வளோ பெரிய பேக்கெட் பாருங்கள், குட்டி குட்டி பேக்கெட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாக்கெட்டுக்குள்ளே எவ்வளோ இது இருக்குது. எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2-3 பேர் தான் தெரியும், மற்றது எல்லாமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் சொல்ல தெரியாது. ஓகே வாங்க பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் மக்காச்சோளம், அதுதான் இது. இதெல்லாம் ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வேணால் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கும் நம்மளும் ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைக்கணும். இது வந்து மக்காச்சோளம், சோளம் சோளம். அதுக்கப்புறம் இது வந்து பட்டாணி, பட்டாணி தானே ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலையா, பட்டாணியா வேர்க்கடலையான்னு தெரில. அதுக்கப்புறம் இது என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சால் சொல்லுங்கள், இது என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு பாதாம், முந்திரி, ஏலக்காய் இத்திலோண்டு பேக்கெட் இருந்துச்சா, அதனால் வந்து நான் இன்னும் எக்ஸ்ட்ரா 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இது வந்து பச்சை பயிறு, குட்டியான பேக்கெட்டாக இருக்குது பச்சை பயிறு. இது என்னன்னு தெரிலையே, இது என்னன்னு தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதுவும் அதுதான் நினைக்கிறேன். இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கா ஒரே மாதிரி இருக்கான்னு தெரில, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பேர் என்னன்னு தெரில, தமிழில் என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், நேபாளியும் என்னன்னு தெரில, மொதல் தடவை பார்க்குறேன் இதெல்லாம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, இல்லை இல்லை வேர்க்கடலை, இது சின்னதாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இது என்னன்னு சொல்லுங்கள், இது என்னன்னு எனக்கும் தெரில. இது என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது ஜவ்வரிசின்னு நினைக்கிறேன், இது ஜவ்வரிசி.
இது என்னன்னு தெரில எனக்கு. இது என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃப்ரெண்ட்ஸ் கூழ் குடிப்பாங்கல்ல, கம்பு, கம்பா இது என்னன்னு தெரிலையே எனக்கு. இது பற்றிலாம் ஒன்றும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கேப்பை, அது வந்து ராகி, ராகி, ராகி. இது வந்து ராகின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது என்ன சொல்லுவாங்க, ஸோ இதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள். நிறையா திங்ஸ் வந்து எனக்கு பேர் தெரில. இது எல்லாமே ஒரே பேக்கெட்டில் இருந்துச்சு friends. So super, first time try பண்ணுறேன். ரிஷப் சாப்பிடுவானா இல்லையான்னு அதுவும் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் கண்டிப்பாக. ஸோ குட்டி குட்டி பேக்கெட்டில் இருக்குது. இன்னொரு பேக்கெட் வாங்கலாம்னு சொன்னேன். இவர் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து ட்ரை பண்ணி பாரு, சாப்பிட்றானா இல்லையான்ட்டு ட்ரை பண்ணி பாரு, அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாரு. சரி ஓகேன்னு சொல்லி விட்டுட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் எழுதியிருக்கு பாதாம் பருப்பு, முந்திரி, சம்பா கோதுமை, ஏலக்காய், சிகப்பு அரிசி, பாசிப்பயிறு, soya beans, soya beans correct, கேழ்வரகு, ஜவ்வரிசி, மக்காசோளம், வேர்க்கடலை, கம்பு சோளம் அப்படின்னு எழுதியிருக்கு. பொட்டுக்கடலை, பார்லி கானா பயிறு அப்படின்னு எழுதியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை வெரைட்டிஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்க்கலாம் ரிஷப்க்கு. இதோட ரேட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 140 ரூபா எழுதியிருக்கு. ஆனால் 120 தான், 20 ரூபா தான் வாங்கினாங்க. கணேஷ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கு இதோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். ஸோ ரிஷப்க்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஏதாவது சைடு எஃபெக்டாக இருக்கா இல்லைன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 1 இயருக்கு முன்னாடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி நவதானியம் செர்லாக்ஸ் வந்து கொடுத்து அவனுக்கு வந்து ஒத்துக்கலை, லூஸ் மோஷன் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் டக்குன்னு விட்டுட்டேன். ஸோ இந்த தடவை 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சுல ரிஷப்க்கு ஏஜ், இனிமேட்டுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு டைம் வந்து இந்த ப்ரிப்ரேஷன் செர்லாக்ஸ் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுற vlog வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த vlog பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.